ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, depositphotos-இல் எப்படி வந்து இமேஜஸ் அப்லோட் பண்ணுறது அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி அவங்க சைட்டில் வந்து எப்படி வந்து இமேஜ் அப்லோட் பண்ணுறது அது மட்டும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு விதமாக நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அவங்க சைட்லேயும் அப்லோட் பண்ணலாம், FTPலையும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். FTP வந்து நான் நெக்ஸ்ட் வீக் ஒரு வீடியோ தனியாக டீட்டெயில்டாக போடுறேன், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா depositphotos-இல் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, எப்படி வந்து டேக்ஸ் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பற்றிய வீடியோ வந்து நான் ஏற்கனவே என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா, நான் நம்ம சேனலை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். என்னன்னா, என்னோட சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து stock photography பற்றி. stock photography அப்படின்னா நம்ம எடுக்கிற ஃபோட்டோஸை ஆன்லைனில் ஸ்டாக் சைட்ஸில் அப்லோட் பண்ணி அது மூலமாக நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கிறது. ஸோ அது எப்படி, என்னென்ன ஸ்டாக் சைட்ஸ்லாம் இருக்குது, அது நீங்கள் எப்படி வந்து நிறைய ஏர்ன் பண்ணுறதுக்கு என்னென்ன டிப்ஸு, என்னென்ன வழிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் என்னோட சேனலில் ஃபுல்லாக ஒவ்வொன்றுக்கும் டீட்டெயில்டாக தனித்தனியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாரும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இல்லை நீங்கள் எனக்கு ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லையா கீழே தெரிகிறது என்னோடய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ். ஸோ இதுலேயும் டைரெக்டாக எனக்கு டிஎம் பண்ணி உங்கள் டவுட்ஸை கேட்கலாம். நான் அதுலேயும் அவைலபிளாக இருப்பேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ வந்து depositphotos-இல் எப்படி வந்து இமேஜஸ் அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். Depositphotos-இல் image upload பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட depositphotos contributor அக்கௌண்ட்டில் நீங்கள் லாகின் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அந்த கான்ட்ரிபியூட்டர் அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓகேங்களா? இப்போது நான் வந்து என்னோட கான்ட்ரிபியூட்டர் அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணிட்டேன், ஓகேங்களா? லாகின் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா செல்லர்ஸ் மெனு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது, இதை கிளிக் பண்ணணும், ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் அப்லோடர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணும். இங்கே மேலே இருக்கிற ஆப்ஷன் பற்றிலாம் நான் உங்களுக்கு வந்து பின்னாடி சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ வந்து ஃபைல் அப்லோடர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணாதான் என்ன பண்ணால் அவங்களோட சைட்டில் உங்களால் என்ன பண்ண முடியும், image upload பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இப்போ இதை கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணோன்னா எங்களுக்கு இன்னொரு என்ன சொல்கிறது பாப்அப் விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா file uploader, Model or property release uploader, FTP uploader, file requirements log அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போது என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து ஃபைல் ரெக்யர்மெண்ட்ஸை பார்ப்போம். ஓகேங்களா? ஃபைல் ரெக்யர்மெண்ட்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறீங்க, வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க, வெக்டார் அப்லோட் பண்ணுறீங்க, அதே மாதிரி மியூசிக் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கெலாம் என்னென்ன ரெக்யர்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது அதில் சொல்லியிருக்காங்க. அதை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அது என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னா JPEG R JPEG அந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணுற ஃபோட்டோ வந்து மினிமம் 3.8 MB file size, அந்த ஃபைல் சைஸில் இருக்கணும். அதே மாதிரி 50 MBக்கு மேலேயும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு ரெக்யர்மெண்ட் தான் அவங்க ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி வெக்டார்னா என்ன சொல்கிறாங்க, file format AI and EPS இந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி vector image must be zip archive அந்த ஃபார்மேட்டில் இருக்கணும், வித் JPEG R JPEG ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 3.8 MB file சைஸில் இருக்கணும். அதே மாதிரி மேக்ஸிமம் 50 MBக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வீடியோ ரெக்யர்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்தந்த ஃபார்மேட்டில் இருக்கணும். ASF, AVI, DV, FLV, MOV and MPEG, MPG, WMV, MP4 இந்த ஃபார்மேட்டில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வீடியோ கோடெக்ஸ் வந்து சில ஃபார்மேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ ஜேபெக்கு, மோஷன் ஜேபெக்கு, அப்புறம் டிவி, HDV அப்படிங்கிற மாதிரி ஒரு 10-15 கோடெக்ஸ் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மேட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி FPS, அதாவது ஃப்ரேம் பர் செகண்ட் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னா 23.997, 24, 25, 29, 30 FPS, 50 FPS, 59.93, 60 FPS வரைக்கும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி மினிமம் வந்து ஃபைல் சைஸ் வந்து 0.07 MB. ஓகேங்களா? ஸோ மினிமம் அந்த ஃபைல் சைஸாவது இருக்கணும், அது கம்மியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வீடியோ லென்த் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 3 செகண்ட்ஸ். ஓகேங்களா? மேக்ஸிமம் 60 செகண்ட்ஸ் வரைக்கும் இருக்கலாம். ஸோ 3 செகண்ட்ஸ்லேருந்து 60 செகண்ட்ஸ் வரைக்கும் தான் நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோட லென்த் இருக்கணும். ஓகேங்களா? அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் வீடியோவில் வந்து சவுண்டே நீங்கள் ஆட் பண்ணியிருந்தாலும் அது வந்து அக்செப்டபிள் தான். அது வந்து ஆம்பியன் சவுண்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேறு ஏதாவது ஆடியோ ட்ராக்கோ வேறு இன்னொருத்தவங்களோட ஆடியோ ட்ராக்கோ வந்து அந்த வீடியோவில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? மற்றபடி நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ நேச்சுரலாக வந்து ஒரு ஆம்பியன் சவுண்டு, ஒரு பஸ்ஸு போகிறதோ இல்லை வந்து ஒரு பறவை கத்துறதோ இல்லை சம்திங் ஏதோ ஒரு தண்ணி ஊற்றுற சவுண்டு, அந்த மாதிரி ஆம்பியன் சவுண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சவுண்டு இருந்தால் அது அக்செப்டபுள். ஓகேங்களா? நீங்களாக வந்து வேறு எதுவும் ட்ராக் ஆட் பண்ணுறது, சவுண்டு ஆட் பண்ணுறது, மியூசிக் ஆட் பண்ணுறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா not acceptable அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஃபைல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து 4096 MB, அதாவது 4 GBக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மினிமம் சைஸ் வந்து 0.7 MB, maximum size வந்து 4 GB. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபைல் சைஸுக்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மியூசிக். ஸோ இப்போ நீங்கள் ஒரு மியூசிக் ஃபைல் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வேவ் ஃபார்மெட்டு இல்லாட்டி MP3 or AAF or AAF file அந்த ஃபைல் ஃபார்மெட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பிட் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா 16 or 24 பிட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. சாம்பிள் ரேட் வந்து 44.1 இல்லை 48 ஹெட்ஸ் அந்த ரேஞ்சில் இருக்குன்னு சொல்கிறாங்க. டூரேஷன் வந்து 10 மினிட்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைல் சைஸ் வந்து 1 GB இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் என்ன சொல்கிறது அவங்க கொடுத்துருக்க ரெக்யர்மெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ depositphotos-இல் நீங்கள் என்னென்ன அப்லோட் பண்ணுறப்பெல்லாம் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணலாம், வெக்டார் இமேஜஸ் அப்லோட் பண்ணலாம், அப்புறம் வந்து வீடியோ அப்லோட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒரு மியூசிஷியனாக இருந்தீங்கன்னா உங்களோட ஓன் மியூசிக்கை, உங்களோட ஏதோ ஒரு மியூசிக் பேக்ரவுண்ட் மியூசிக்கோ இல்லை சம்திங் ஏதோ ஒன்று இதில் நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த 4 விஷயங்களும் depositphotos-இல் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். இப்போ நம்ம அப்லோட் பண்ண போகிறது இமேஜஸ் தான். ஸோ இமேஜஸ்க்கு உண்டான ரெக்யர்மெண்ட் நம்ம பார்த்தாச்சு. இப்போ இமேஜ் எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? இமேஜ் அப்லோட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் ஃபைல் அப்லோடர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, மேக்ஸிமம் சைமல்டேனியஸ் அப்லோட் அப்படின்னா ஒரே நேரத்தில் எவ்வளோ ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 10. ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். 1லேருந்து 10 வரைக்கும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ நம்பர் செலக்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ இமேஜ் தான் நீங்கள் ஒரே டயத்தில் அப்லோட் பண்ண முடியும். ஓகேங்களா? இதில் மேக்ஸிமம் 10 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் 10 செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணால் ரெண்டு விதமாக இதில் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஒன்று வந்து இமேஜை ட்ராக் பண்ணி இதில் ட்ராப் பண்ணிங்க அப்படின்னா அதுவும் அப்லோட் ஆகும். அப்படி இல்லாட்டி இங்கே ஆட் ஃபைல்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபைல் எக்ஸ்ப்ளோர் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து உங்கள் இமேஜை செலக்ட் பண்ணி இது இப்படி நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு இவங்க சைட்டில் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு இமேஜை நான் தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் அப்லோட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு இமேஜை ட்ராக் பண்ணி இங்கே உங்களுக்கு ட்ராஃப்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ ட்ராஃப்ட் பண்ணோன்னா இங்கே வந்து பார்த்தீங்க, ஸோ இமேஜ் இங்கே எனக்கு அப்லோட் ஆகிடுச்சு. அதோட ஃபைல் நேம் காமிக்குது. ஃபைல் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் காமிக்குது. அது மாதிரி அதோட ஃபைல் சைஸ் வந்து 13 MB இருக்குது அப்படின்னு காமிக்குது. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து ஏற்கனவே ரெக்யர்மெண்ட்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க, 3.8 MBலேருந்து 50 MB வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 13 MB வந்து அக்செப்டபிள். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணால் files need to add to இந்த கியூ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா நீங்கள் அப்லோட் பண்ணது இதில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லோ கலரில் இருக்கிறத அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுன்னா அப்லோடு ஃபைல்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்லோட் ஃபைல்னு கொடுத்தோன்னா இங்கே பாருங்கள், இங்கே உங்களுக்கு வந்து 0% இருக்குது பார்த்தீங்கன்னா, இது 100%ஆக மாறும். பாருங்கள், இப்போ 36% வந்திருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், image upload ஆனால் அந்த எல்லோ கலர் வந்து க்ரீன் கலராக மாறிடுச்சு. ஸோ இப்போ பாருங்கள், இங்கே என்ன காமிக்கிறாங்கன்னா அந்த file upload was completed successfully அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஜஸ்ட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அன்ஃபினிஷ்டில் 1ன்னு காமிக்குது பார்த்தீங்களா. இது என்ன அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ணீங்களா இமேஜ், ஸோ அது வந்து இங்கே அப்லோட் ஆகிடுச்சு. பட் ஆனால் அன்ஃபினிஷ்டாக இருக்குது. அன்ஃபினிஷ்டு ஏன் இருக்குது அப்படின்னா நம்ம இங்கே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கல, கீவேர்ட்ஸ் கொடுக்கல, இன்னும் அதை அந்த இமேஜை சப்மிட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகே, எல்லா சைட்லேயும் என்னென்னா நீங்கள் image upload பண்ணி சப்மிட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து ஃபுல்லாக அந்த image upload process finish ஆகும். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து என்ன பண்ணால் இந்த அன்ஃபினிஷ்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா 1ன்னு காமிக்கிறதுனா அன்ஃபினிஷ்டில் 1 இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு image upload பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அந்த அன்ஃபினிஷ்டில் என்ன பண்ணோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் கீவேர்ட்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஏற்கனவே டிஸ்கிரிப்ஷன் கீவேர்ட்ஸ் நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிறேன். நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், கீவேர்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த கீவேர்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷன்லாம் எப்படி வந்து நம்ம எடுக்கிறது, எப்படி ஈஸியாக எடுக்கிறது, எப்படி வந்து இமேஜுக்கு ரிலேட்டபுளாக எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன், அதை போய் செக் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்லாம் அதில் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த இமேஜுக்கு உண்டான டிஸ்கிரிப்ஷன் கீவேர்ட்ஸ் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போது இங்கே என்ன பண்ண போகிறேன், எதுவும் நியூடிட்டி கண்டென்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க, இல்லை, ஸோ நோ. அது மாதிரி எடிட்டோரியல் கண்டென்ட் கொடுக்குறாங்க, நோ. ஸோ எடிட்டோரியல் கண்டென்ட்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நியூஸ் வர்த்தி கண்டென்ட்டாக இருக்குது அப்படின்னா அதை வந்து எடிட்டோரியல் கண்டென்ட்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து இது வந்து நியூஸ் வர்த்தி கண்டென்ட்டில் ஜஸ்ட் வந்து என்ன அப்லோட் பண்ணுற ஒரு ஜீப்ரா வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். ஸோ அது வந்து எடிட்டோரியல் கண்டென்ட் கிடையாது. ஸோ அதனால் நோ கொடுத்துட்றேன். இதுக்கு வந்து எந்த ரிலீஸும் தேவை கிடையாது. மாடல் ரிலீஸோ ப்ராப்பர்ட்டி ரிலீஸோ எதுவும் தேவை கிடையாது. அதனால் எதுவும் நான் ஆட் பண்ணல. அப்படி வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கே என்ன பண்ணிக்கணும், ப்ளஸ் சிம்பிள் கொடுத்து மாடல் ப்ராப்பர்ட்டி ரிலீஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் எல்லாமே கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இதை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் செலக்டட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இங்கே கொடுத்தோன்னு பாருங்கள், இங்கே பாருங்கள் அன்ஃபினிஷ்டில் 0 ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நம்ம சப்மிட் பண்ணதுனால இதில் எந்த ஃபைலுமே கிடையாது. அன்ஃபினிஷ்டில் 0 ஆகிடுச்சு. இப்போ பெண்டிங்கில் 6 இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த 6ல் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் 6 இருக்குன்னா நான் ஏற்கனவே அப்லோட் பண்ண இமேஜ் வந்து இன்னும் ரிவ்யூ ஆகாமல் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நான் அப்லோட் பண்ண இமேஜும், ஸோ இங்கே பாருங்கள், நான் இப்போ அப்லோட் பண்ண இமேஜ் அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன காமிக்குது, அப்லோட் டேட்டு காமிக்குது. ஸோ இது வந்து என்ன ஆகுது, இன்னும் ரிவ்யூவுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது, இன்னும் ரிவ்யூ பண்ணல. ஓகேங்களா? ஒன்ஸ் ரிவ்யூ பண்ணி அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது ஆன்லைனுக்கு வந்துடும். ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ரிஜெக்டடுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நான் அப்லோட் பண்ண இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 576 இமேஜஸ் வந்து ஆன்லைனில் இருக்குது. அதாவது சேல்ஸுக்கு எலிஜிபிள் ஆகிருக்கு. ஸோ இதில் உள்ள இமேஜஸ் தான் சேல்ஸ் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி 92 இமேஜஸ் வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆன்லைன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எந்தெந்த இமேஜஸ்லாம் இருக்குது அப்படின்னு காமிச்சிடும். எப்போ வந்து அப்லோட், எப்போ ரிவ்யூ பண்ணாங்க, எப்போ அப்லோட் பண்ணாங்க, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இங்கே காமிச்சிரும். இல்லை நீங்கள் வந்து இதை இங்கே ஏதாவது எடிட் பண்ணணும் அப்படின்னா, இந்த இமேஜ் எதுவும் எடிட் பண்ணணும் அப்படின்னா, ஏற்கனவே அப்லோட் பண்ண இமேஜை அதில் எதுவும் கீவேர்ட்ஸோ இல்லை டிஸ்கிரிப்ஷனோ எதுவும் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இந்த எடிட்டை கிளிக் பண்ணி அதோட கீவேர்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் மாற்றிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த இமேஜ் வந்து எனக்கு இந்த சைட்லேயே எனக்கு இருக்கக்கூடாது, நான் டெலீட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா டீஆக்டிவேட் கொடுத்தீங்கன்னா இந்த இமேஜ் வந்து இந்த சைட்லேருந்து டெலீட் ஆகிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால இந்த இதில் வந்து இந்த ஆன்லைனில் வந்து நீங்கள் இந்த எடிட்டு இல்லை இந்த இமேஜ் வேணாம் அப்படின்னா டெலீட் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களை இந்த ஆன்லைனில் பண்ணிக்கலாம். ரிஜெக்டட் அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ணி அதை ரிவ்யூ பண்ணி ரிஜெக்ட் பண்ணாங்கல்ல, ஸோ அந்த இமேஜ் தான் இருக்கும். ஸோ அதோட ரீசன் எதுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதனால தான் இந்த இமேஜ் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு. நீங்கள் வந்து இப்போ வந்து இல்லை இது நான் இவங்க சொன்ன ரீசனுக்கும் ரீசன் வந்து கரெக்டாக இல்லை, நான் திருப்பி நான் ரீசப்மிட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் திருப்பி ரீசப்மிட் கொடுத்தீங்கன்னா திருப்பி ரீசப்மிட் ஆகும். திருப்பி அவங்க ரிவ்யூ பண்ணுவாங்க. திருப்பி கூட அவங்க ஒன்று அக்செப்ட் பண்ணிக்கலாம், இல்லை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்படி இல்லை ரீசப்மிட்லாம் பண்ணல அப்படின்னா திருப்பி நீங்கள் இமேஜை என்ன பண்ணலாம், அவங்க சொன்ன ரீசன் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த ரீசனுக்கு எல்லாமே கரெக்ட் பண்ணி திருப்பி நீங்கள் என்ன பண்ணணும், ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் அப்லோடும் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று ரீசப்மிட் கொடுக்கலாம், இங்கேருந்தே அப்படியே இந்த இமேஜ் வந்து ரீசப்மிட்டும் கொடுக்கலாம். அப்படி இல்லையா அவங்க சொன்ன இதெல்லாம் சொல்லி அந்த ரீசன் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் கரெக்ட் பண்ணி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட சைட் மூலமாக நீங்கள் அப்லோட் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. Depositphotos-இல் அவங்களோட வெப்சைட்டில் வந்து image upload பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ இதில் இன்னொரு விஷயம் நான் கவனித்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரிஜெக்ஷன் ரேஷியோங்கிறது கம்மிங்க. நீங்கள் அப்லோட் பண்ணுற இமேஜ் மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து அப்ரூவ் பண்ணிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இதுலேயே பாருங்கள், நான் ஒரு 650 இமேஜஸ்க்கு மேலே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு 550 இமேஜஸ்க்கு மேலே அவங்க வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஒரு 90 இமேஜஸ் தான் அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நீங்களே பார்த்துங்க எவ்வளோ வந்து அப்ரூவ் ரேஷியோ எவ்வளோ அதிகம்னு பார்த்துங்க. நீங்கள் அப்லோட் பண்ணுற மேக்ஸிமம் எல்லா இமேஜஸுமே அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்ரூவ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காக டவுட்ஸ் இருந்தாலும் இல்லை நீங்கள் எனக்கு ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லையா கீழே தெரிகிறது என்னோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட். ஸோ இதையும் டைரெக்டாக டிஎம் பண்ணி உங்கள் டவுட்ஸை கேட்கலாம். நான் அதுலேயும் அவைலபிளாக இருப்பேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இன்னும் அடுத்த வாரம் வந்து இந்த depositphotos-லேயே வந்து எப்படி FTPயில் அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.